Pandian stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்பவும் போல் பழனி வந்து க்ளீன் எல்லாமே நல்லபடியாக பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சரவணன் வந்து, மாமா உன்னுடைய கால் சரியாகிற வரைக்கும் நீ எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, அப்பாவும் சொல்லியிருக்காரு நானும் சொல்கிறேன், நீ உட்காருன்னு சொல்லிட்டு கல்லா மேலே இருக்க சேரில் உட்கார வைக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல மயிலோட அப்பா வந்து, என்ன தம்பி நேற்று தான் காலில் மேலே ஏதோ நீயா வேணும்னே போட்டியா இல்லை அதுவா தெரியாமல் விழுந்துச்சான்னு தெரியல, ஏதோ ஒன்று விழுந்துச்சு, உடனே வந்து அதை சாக்கா சொல்லி நீ வீட்டுக்கு போயிட்ட, இப்போவும் வந்து உட்காந்துட்டு இருக்க, ஏன் வேலை செய்யணுன்ற எண்ணெல்லாம் உனக்கு இல்லையா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரவணன் வந்து, மாமா கண்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, அப்பாவுக்கு அடுத்தபடி நீங்கள் தான், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நாங்கள் செய்யணும், அப்படி இஷ்டம் இருந்தால் வேலை செய்யணும்னு இருந்தால் இருக்கட்டும், அப்படி இஷ்டம் இல்லையா தாராளமாக அவங்க வேலையை விட்டு போகலாம், இங்கே ஒன்றும் யாரும் ஓசையை ஒன்றும் கடை நடத்தலை, வர்றது வயிறு நிறைய கண்டதை போனதை திங்கிறது அப்புறம் கிளம்பி போகிறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பழனி வந்து, இப்போ எதை பற்றி வந்து நீ பேசிட்டு இருக்க, விடு மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா அது ஒன்றும் இல்லை மாமா, அது வந்துன்னு சொல்லிட்டு தயங்கிட்டே வராங்க. உடனே மயிலு வந்து, எல்லாம் எதை பற்றி பேசுறீங்கன்னு தெரியுது மாமா, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மதிப்பு மரியாதை கூட ஏன் அப்பாவுக்கு கொடுக்கறதுல கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சரவணன் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.